Hello friends, welcome to my channel Jack and Joker episode four. Episode ஃபோரோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஜாக்கை தான் காட்டுறாங்க. ஜாக் ஒருத்தங்கிட்ட பணம் வாங்குறதுக்காக போகிறான். ஆக்சுவலி இவனை முன்னாடியே தெரியும் போல். அந்த ஆளுக்கு கையில் அடிபட்டிருக்க, பக்கத்தில் இருக்கிறது அவரோட பொண்ணு, அவள் பேர் டோங்கு. அந்த ஆளுக்கு அடிபட்டிருக்கு. ஸோ அவருக்கு காயத்துக்கு இந்த பொண்ணு மருந்து போட்டுட்டு அப்படியே தொடச்சி விட்டுட்டு பார்த்துட்டே இருக்க அப்படியே ஜாக் நின்று பேசிகிட்டு இருக்கான். ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, எல்லார்கிட்டையும் எதுக்காக கடன் வாங்குறீங்கன்னு சொல்ல, நான் என்ன பண்ணுறது, என்னால் முடியல, அதனால நான் கடன் வாங்குறேன், ஆனால் என் பொண்ணு ரொம்ப பாவம், அந்த கடனால் ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்ல, அதுக்காக அவளை வீட்டிலேயே வச்சுருக்க முடியுமா, அவளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டீங்களான்னு சொல்லி கேட்க, ஸ்கூலுக்குலாம் போனால் யார் யாராவது அவளை தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, கடன்காரங்க எதுவும் நான் பணம் கொடுக்கலன்னு அவளை தூக்கிட்டு போயிடுவாங்கங்கிற மாதிரி அந்த ஆள் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. ஓ அப்படியா, அதுக்கு நீ கடன் வாங்காமல் இருக்கலாம்ல, ஏன் திரும்ப திரும்ப அவளையும் கஷ்டப்படுத்துகிறேன்னு சொல்ல, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், அப்புறம் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன், உன் பாஸ்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், அது உனக்கு தெரியுமான்னு சொல்ல, என்கிட்ட பணம் வாங்க அவர் உன்னைத்தான் அனுப்பியிருக்காரான்னு சொல்லி கேட்க, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொல்கிறான். நல்ல வேலை, வேறு யாராவது அனுப்பியிருந்தா எனக்கு பிரச்சனையாயிருக்கும், உன்கிட்ட சொன்னனால நீ எப்படியும் அந்த கடனை நீ அடைச்சிருவேங்கிற நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கடன் அடைக்கிறதா, என்கிட்ட எப்படி பணம் இருக்கும், நான் என்ன அவ்வளோ பணம் வச்சுருக்கேனா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வசதியானவன்லாம் கிடையாது, நானே இன்னும் என் கடனே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஜாக் சொல்ல இவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அப்போ நீ அந்த பணத்தை வந்து எனக்காக நீ திரும்ப கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்கிட்ட பணம் இல்லைங்கிற மாதிரி ஜாக் சொல்கிறான். உடனே டோங் கிட்ட சொல்கிறான், டோங் நீ போய் அந்த ஆன்ட்டி கிட்ட கேட்டுட்டு வா, அந்த ராபின்ஹுட் இருக்காருல்ல அவன் அட்ரஸை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்ல, ராபின்ஹுடா யார் அதுன்னு ஜாக் கேட்க, உனக்கு தெரியாதா, நம்ம கிட்டேருந்து எல்லா நகையும் வாங்கிட்டு போனாருல்ல உன் பாஸு, அவங்க எல்லாருக்கும் அந்தந்த நகையை அவங்க வீட்டு வாசலுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்களாம், கண்டிப்பாக அவர் ராபின்ஹுட்டாக தான் இருக்கும், அவர் உங்கள் பாஸ் கிட்டேருந்தே திருடி எங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனை போய் பார்த்து எனக்காக பணம் வாங்கி எப்படி எல்லா கடனையும் அடைச்சிட்டு நான் நிம்மதியாக இருக்க போகிறேங்கிற மாதிரி பேச, ராபின்ஹுட் கிடையாது அவன் ஜோக்கர்னு மனசுக்குள்ளேயே பேசிகிட்டே அப்படியே ஜாக் இருக்க, அந்த பொண்ணு சொல்கிறா, அவரெல்லாம் யாருக்குமே தெரியாது, அவரை யாரும் பார்த்ததும் கிடையாது, ஒருத்தருக்கும் தெரியாது, அவர் முகமூடி போட்ட மாதிரி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்கிறா. அப்படியா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, அடுத்து இந்த சீன் இங்கே கட் பண்ண மூணு பேரையும் காட்டுறாங்க.
டேட்டோ, ஹோய், ஜோக்கர் மூணு
மூணு பேரும் அங்கே தான் நிற்கிறாங்க. ஒரு வழியாக எல்லாரோட நகையை அவங்கவுங்க கிட்ட கொடுத்துட்டோம், இப்போ தான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. சரி நீ ஜாக்கோட ரிங்கை கொடுத்துட்டியான்னு சொல்லி கேட்க, இல்லை நான் அவன்கிட்ட கொடுக்கல, அவன் நான் கொடுத்தா வாங்குவானோ எனக்கு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு ஒரு மாதிரி ஜோக்கர் ஃபீல் பண்ணுறான். நீ டைரெக்டாக கொண்டு போய் கொடுத்தா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும், பேசாமல் இந்த மோதிரத்தை வித்துருன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை, இந்த மோதிரத்தை அவன்கிட்ட நான் திரும்ப கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, சரி அவன் பாட்டி வந்து டம்ப்ளிங் விற்கிறாங்க, நீ வேணா போய் அவங்கக்கிட்ட கொடுக்க ட்ரை பண்ணுன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி பாட்டியை பார்க்கறக்காக அவனும் வரான். டம்ப்ளிங் வாங்குற மாதிரி போய் இந்த மோதிரத்தை திரும்ப கொடுத்துடலான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கான். பாட்டிக்கிட்ட ஃபஸ்ட்டு டம்ப்ளிங் வாங்க, டம்ப்ளிங் எல்லாம் ரெடி பண்ணி பாட்டி இந்தான்னு கையில் கொடுக்க, அதை அப்படியே பதட்டமாக யோசிச்சிட்டே இருக்க, இந்தாப்பா வச்சுக்கோன்னு சொல்ல மோதிரத்தை கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க. அதுக்குள்ளே ரெண்டு பேர் வராங்க. பக்கத்து கடையில் நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு தண்ணி வாங்கினோம், ஆனால் அவங்க சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாட்டி உங்ககிட்ட சில்லறை இருந்தால் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்க, சில்லறையா, இதோ இருங்க நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து சில்லறை இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அங்கே ஜோக்கருக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அந்த பொண்ணு கையில் வச்சிருக்க காசை பார்த்தா இவனுக்கு ஒரிஜினல் காசு மாதிரி தெரியல, அது வந்து கள்ள நோட்டு மாதிரி இருக்கும் போல். ஸோ பாட்டி வந்து பணத்தை தேடி எடுத்து இந்தா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கையில் கொடுக்க, வாங்கிட்டு பணத்தை கொடுக்கலான்னு சொல்லி இப்படியே போகிறா. ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கி ஜோக்கர் சுற்றி சுற்றி பார்த்துட்டு, பாட்டி இந்த பணம் வந்து போலியான பணம், இதை நம்பி நீங்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை இது ஒரிஜினல்னு சொல்ல, இல்லை இது போலின்னு சொல்ல, பாட்டிக்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு அப்படியே ஓடுறதுக்காக ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறாங்க. அதுக்குள்ளே பாட்டி அங்கே டம்ப்ளிங்லாம் வேக வைக்கிறதுக்காக அந்த இட்லி சட்டி மாதிரி இருக்குது, அது மேலே ஒரு மூடி இருக்குது. அந்த மூடியை தூக்கி அப்படியே அந்த பொண்ணை அடிக்க ரெண்டு பேரையும் அப்படியே ஜ ஜோக்கரும் பிடிச்சிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அங்கே சண்டை நடந்துட்டுருக்கா. பாட்டி செமையாக சண்டை போடுறாங்க, என்னை பற்றி என்ன நினச்ச அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற டம்ப்ளிங் அது இதுன்னு எடுத்து எல்லாத்தையும் தூக்கி போட்டு செமையாக ஃபைட் பண்ணுறாங்க. நான் இதுக்கு முன்னாடி கும்ஃபுல எவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கேன்னு தெரியுமா, என் முடி வேணால் வெள்ளையாக இருக்கலாம், இன்னும் நான் பழைய இதுபடி அப்படியே தான் இருக்கேன், என்னோட சத்து என்கிட்ட தான் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி பாட்டி அப்படி ஓவராக ஒரு போஸ் வேற கொடுக்குறாங்க. இதை பார்க்கும்போது ஜோக்கருக்கே ஷாக்காக இருக்குது. ஒரு செகண்ட் அவங்க ரெண்டு பேரும் பயந்து அப்படியே ஓடி போக, அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து அப்படியே நிற்கிறான் ஜோக்கர். பாட்டிக்கு சண்டை போட்டதுக்கப்புறம் சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாட்டி அப்படியே டயர்டாக, அப்பா எனக்கு வயசாயிடுச்சுல அதனால இப்படி தான் இருக்கும்னு சொல்லி அப்படியே உட்காந்துக்கிறாங்க. சரி உட்காருங்க பாட்டின்னு சொல்லி அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சுட்டு, வாங்க உங்கள் வீட்டில் நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல நான் போய்க்கிறேன்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை உங்கள் வீடு இந்த கடைசியில் தானே இருக்குது, நானே எனக்கு தெரியும் வாங்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, இரு என் வீடு எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்க, என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஜோக்கர் அப்படியே முழிச்சிட்டே இருக்கான். நீ ஜாக்கோட ஃப்ரெண்டான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் நான் ஜாக்கோட ஃப்ரெண்டு தான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் அப்படியே இந்த கடையை தள்ளிட்டு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த வண்டி தள்ளிட்டு. நீயும் ஜாக்கோ ஃப்ரெண்ட்ஸ்னால் நான் உன்னை பார்த்ததே கிடையாது, இத்தனை நாளாக நீ எங்கே இருந்த, ஏன் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அதாவது அவன் வந்து அந்த பாரில் ஒர்க் பண்ணான்ல, அப்போ எனக்கு தெரியும். நான் அவன்கிட்ட ஒரு பொய் சொல்லிவிட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறான். நான் அவன்கிட்ட ஒரு ஸ்காலர்ஷிப்பை பற்றி பேசியிருந்தேன், அந்த ஸ்காலர்ஷிப் எனக்கு கிடச்சிருச்சுன்னு அவன்கிட்ட பொய் சொன்னேன், அதையும் அவன் நம்பிட்டான். அதுக்கப்புறம் அவன் என் மேலே கோவப்பட்டு என்கிட்ட அவன் பேசுறது இல்லைன்னு சொல்ல, நீ அவனை ஏமாத்தலை பொய் தானே சொல்லியிருக்க, கண்டிப்பாக உன்னை பற்றி அவன் புரிஞ்சுப்பான், உன்கிட்ட பேசுவான் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக அவன் என்னை ஏற்றுப்பானா, என்கிட்ட பேசுவானா, மறுபடியும் ஃப்ரெண்டாக இருப்பானா அப்படிங்கிற மாதிரி பாட்டிக்கிட்ட அப்படியே ஜோக்கர் கேட்டே இருக்க, ஜாக் எப்படின்னா ஒருத்தர் மேலே அன்பு வச்சுட்டா ஃபுல்லாக அவங்க மேலே அன்பாக இருப்பான், ஒருத்தரை வெறுத்துட்டா டோட்டலாக வெறுத்துருவான், திரும்ப அவங்கக்கிட்ட திரும்ப கூட மாட்டான். கண்டிப்பாக நீ பேசினா அவன் புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்லி பாட்டியும் அப்படியே ஜோக்கர் கூட சேர்ந்து அந்த வண்டியை தள்ளிட்டு ரெண்டு பேரும் போயிட்டே இருக்காங்க. சேம் டைம் அடுத்து இங்கே தான் காட்டுறாங்க. அங்கே நம்ம சார் அருணுக்கு செம்ம டென்ஷனாக அங்கே குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துகிட்டே இருக்கா. ஹோப்பு வரான். யார் அந்த நகையை எடுத்தாங்க, எங்கே போச்சு என்னன்னு ஒன்றும் தெரியல.
ஆனால் அதுக்கான போலி நகை எல்லாத்தையுமே வாங்கி இவங்க அரேஞ்ச் பண்ணிட்டாங்க போல். இப்போ என்ன பிரச்சனைனா அந்த நெக்லஸ் தேவைப்படுது. நெக்லஸ் வந்து அப்பா கண்டிப்பாக கேட்பார். அந்த நெக்லஸை எடுத்தது யார், நகையை திருடினது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக லேப்டாப் எடுத்துகிட்டு வரான். லேப்டாப்பில் கீழே அந்த கார் பார்க்கிங்கில் ஜோக்கரோட அந்த எப்பயும் போல் அந்த டேட்டுவை வரைஞ்சி வச்சுருப்பான்ல நம்ம டேட்டு பையன், அதை பார்த்துட்டு இதை பார்க்கும்போது இந்த டேட்டுவை பார்த்தா நமக்கு அப்படியே அந்த ஜோக்கர்னு ஒரு திருடன் இருக்கான், அவன் ஞாபகம் வருது, அவன் தான் இதெல்லாம் பண்ணுவான்னு சொல்ல, அவ்வளோ பெரிய திருடன் வந்து என்னோட நகையை திருட போகிறானா, அது நம்மக்கிட்ட கடன் வாங்க போகிறானாங்கிற மாதிரி அருண் கொஞ்சம் காமெடி பண்ண, அவன் பண்ணியிருக்க மாட்டான், இது ஒருத்தராக பண்ணியிருக்கிறது கிடையாது, ஒருவேளை மூணு பேர் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ இங்கே பாருங்கள் இந்த காரு, இந்த காரை வாடகைக்கு எடுத்தவன் ஹோய், அவன் பேர் அதில் கொடுத்துருக்கான், பக்கத்தில் இருக்கவன் நம்ம டேட்டுவாக கூட இருக்கலாம், நம்மக்கிட்ட கடன் வாங்கினவன்னு சொல்ல உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டா அருண். அவனுங்கெல்லாம் இந்த அளவுக்குலாம் யோசிக்க மாட்டானுங்கன்னு சொல்ல, கண்டிப்பாக யோசிப்பாங்க, அவங்கள பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க இவங்க. கரெக்டாக அந்த நெக்லஸ்க்காக அப்பா கரெக்டாக வராரு. நகையெல்லாம் திரும்ப வச்சிட்டியான்னு சொல்லி கேட்க, ஆ எல்லாத்தையும் வச்சுட்டேப்பா. சரி அம்மாவோட நெக்லஸ் எங்கன்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்து நெக்லஸை க்ளீன் பண்ணுறதுக்காக ஜுவல்லரி ஷாப்லேருந்து ஆள் வந்து உன் நகையை ஃபுல்லாக தேடினாங்களா ஒரு ரூமில், கிடைக்கவே இல்லையா, அந்த நெக்லஸ் எங்கன்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டோட கடை புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்கக்கிட்ட க்ளீன் பண்ண கொடுத்துருக்கேன்ப்பான்னு சொல்ல, அவங்க நம்பிக்கையானவங்களா, நெக்லஸ்க்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை அவ்வளோதான் தொலைச்சிருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்பா வேகமாக அந்த பக்கம் போக என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே அருண் நிற்கிறான். அந்த நெக்லஸ் மட்டும் கிடைக்கல உங்கள் ரெண்டு பேரையும் தொலைச்சிருவேன், ஒழுங்கா போங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான் அருண். அப்புறம் பாட்டியும் ஜோக்கரும் ஒரு வழியாக ஜோ ஜாக்கோட வீட்டுக்கு வந்தாச்சு. வண்டியை மெல்ல மெல்ல உள்ளே கொண்டு வந்து வையின்னு சொல்லி ஒரு வழியாக ட்ரை பண்ணி ரெண்டு பேரும் வண்டியை வச்சுட்டு, ஜோக்கர் நீ சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு சொல்லி பாட்டி அவனுக்காக குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க, அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க, நல்லாயிருக்கு பாட்டின்னு சாப்பிட்டுட்டு சுற்றி சுற்றி வீட்டை பார்த்துட்டு இருக்கான். அங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லி ஜோக்கர் கேட்க, இவங்க தான் ஜாக்கோட அப்பா அம்மா அப்படின்னு சொல்ல, அவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜோக்கர் கேட்குறான். அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக தான் ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு சின்ன லெவலில். அதுக்கப்புறம் நிறைய கஸ்டமர் வர வர சரி ஓகே ரெஸ்டாரண்ட்டை கொஞ்சம் பெருசாக்கலாம் அப்படின்னு சொல்லி பணம் இல்லைங்கிறதுக்காக கடன் வாங்கினாங்க. இப்போ நம்ம ஜாக் ஒர்க் பண்ணுறான்ல, அந்த பாஸ் கிட்ட இருந்து கொஞ்சம் பணம் வாங்கி ரெஸ்டாரண்ட்டை டெவலப் பண்ணலான்னு பார்க்கும்போது ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக லாஸ்ட்லேயே போயிட்டுருக்கு. பணம் சுத்தமாக கிடைக்கல, லாபம் எதுவுமே வரல. அதனால பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எங்கே போனாங்கன்னு எங்களுக்கு தெரில. சில பேர் சொல்கிறாங்க பணத்தை கொடுக்க முடியாமல் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடி போயிட்டாங்கன்னு, பையனை பணத்தை கடனை கட்ட வச்சுட்டு அவங்க போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உயிரோடையே இல்லை சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக அவங்க அப்பா அம்மா எங்கே இருக்காங்கங்கிறது எனக்கும் தெரியல. அவங்க இல்லாமல் ஜாக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு சொல்லி பாட்டி அப்படியே எமோஷ்னலாக பேசிகிட்டே இருக்க, நீ சாப்பிடுப்பா, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் உள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், நிறைய மாத்திரை போடுறதுனால எனக்கு தூக்க தூக்கமாக வருது, நீயும் சாப்பிட்டுட்டு இப்போ வெயிலாக இருக்குது வெளியே போகாத, நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக போ அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லி பாட்டி அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அப்படியே வீட்டை சுற்றி பார்த்துட்டு இருக்கான். அங்கே ஃபுல்லாக ஒரே டஸ்ட்டாக இருக்குது. டஸ்ட்டை பார்த்தோன்னே அவனுக்கு ஐயோ இதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு தோணுச்சு போல். கையில் ஒரு விளக்கமாறு எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலி ஃபுல்லாக ரூ வீடெலாம் க்ளீன் பண்ணியிருப்பான் போல். அந்த டோங்கு பாப்பா அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கா. வெளியே பார்த்தா அதாவது நம்ம ஜாக்கோட வீட்டுக்கு முன்னாடி நிறைய மூட்டை மூட்டையாக உடஞ்சிது அது இதுன்னு கிடக்குது. அதை பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் அந்த பாப்பா அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா. அங்கே வந்து பாட்டி உட்காந்துருக்காங்க. பின்னாடி நின்றுட்டு ஏதோ ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா. கழுத்தில் கை வச்சு அப்படியே இது பண்ணுற மாதிரி பாட்டியை கொலை பண்ண ட்ரை பண்ணுற மாதிரி இங்கே ஜோக்கர் பண்ணிகிட்ருக்கான். அந்த பொண்ணு பார்த்துட்டு அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்கா. அதுக்குள்ளே ஜாக் அந்த பக்கம் வந்துடுறான். ஜாக்கை பார்த்துட்டு உஷுஷு அங்கே பாருங்க அப்படின்னு காட்ட எட்டி பார்த்தா அங்கே இருக்கிறது ஜோக்கரு. ஐயோ என் பாட்டி ஏதோ பண்ணுறான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு என்னடா பண்ண என் பாட்டியன்னு சொல்லி அப்படியே பிடிச்சி அந்த பக்கம் தள்ளிவிட அதுக்கப்புறம் தான் ஏன் இரு இரு நீ எதுக்கு ஜோக்கர் அடிக்கிற, அவன் ஒன்றுமே பண்ணலை, எனக்கு கழுத்து வலிக்குதுன்னு சொன்னேன், மசாஜ் தான் பண்ணி விட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்ல அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது ஜாக்குக்கு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது இன்றைக்கி வேலை பார்த்து, ஸோ அதனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அதனால அவன்கிட்ட மசாஜ் பண்ணி விட சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லி அந்த பாப்பாவை நீ மசாஜ் பண்ணுன்னு சொல்ல நீ இது கூட இங்கே வந்தேங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சி இழுத்து அப்படியே அவன்கிட்ட ஜோக்கர் பேசிகிட்டு இருக்க அது வந்துன்னு சொல்லி அவன் ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேருக்கு ஹக் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் கட்டி பிடிச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான்லாம் அதெல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டேன், ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீட் பண்ணியிருக்கீங்களா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, பாட்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்ல, இன்றைக்கி ஜோக்கர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணான், கடையில் ரெண்டு மூணு திருடங்க வந்து என் பணத்தை திருடிட்டு போக பார்த்தாங்க, அப்போ தான் ஜோக்கர் என்னை ஹெல்ப் பண்ணான், எனக்கு ரொம்ப முடியல ஒரு மாதிரி டயர்டாக இருந்தது, சரின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அவனை, சரி சாப்பிட்டு போப்பான்னு சொல்லவும் அவன் சாப்பிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணது அவன் தான் அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, சரி சாப்பிட்டான்ல கிளம்ப வேண்டியதானேன்னு சொல்ல, என்னது கிளம்ப சொல்கிறியா, அப்படிலாம் சொல்லாத, அவன் பாவம் அவன் இங்கேயே இருக்கட்டும், நைட்டு சாப்பிட்டுட்டு தான் நீ போகணும் அப்படிங்கிற மாதிரி ஜோக்கரை பார்த்து பாட்டி கண்ணை காட்ட ஓகே பாட்டிங்கிற மாதிரி அவனும் கண்ணை காட்டிகிட்டு இருக்கான். பாட்டி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு, இவன் என்ன பிரச்சனை பண்ணான்னு தெரியுமா உங்களுக்குன்னு சொல்ல, யார் அவன் என்ன பண்ணான், என்னப்பா ஜோக்கர் பண்ண நீ அப்படிங்கிற மாதிரி பாட்டி கேட்க, பாட்டி அது வந்து அது வந்து ஆ அப்படியா, அது ஒன்றும் இல்லை பாட்டி நீங்கள் பேசாமல் இருங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. அப்போ தான் புரியுது இவன் வந்து சொல்லியிருப்பான்ல பாட்டிகிட்ட, நான் ஒரு பொய் சொல்லிட்டேன் அவன்கிட்ட, என்னை சேர்த்தி வைக்கிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருப்பான்ல. பாட்டி அதுன்னு நினச்சிட்டு சரி சரி ஓகே ஓகே அதுவா அதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்ல, ஆமாம் பாட்டி அதுவே தான் அதுவே தான் அப்படிங்கிற மாதிரி ஜோக்கர் சொல்ல, அதுவா எதுடா அது அப்படிங்கிற மாதிரி ஜாக் பார்த்துட்டே இருக்கான். அதான் அது அதான் அது அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, சரி சரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல நீ இங்கேயே இரு, நைட்டு போவ அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, நைட்டா நீ அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, பாட்டி உங்களுக்கு புரியாது பாட்டி அது வந்துன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி அந்த ரிங்கை கொடுக்கலான்ட்டு அப்படியே ஜோக்கர் வந்து பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே கை விடுறான். நீ சும்மா இருடா அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு, பாட்டி இங்கே இருங்க நான் அவன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லி வேகமாக ஜோக்கரை இழுத்துட்டு ஜாக் அந்த பக்கம் போகிறான். ஜாக் ஜோக்கர் தனியாக கூட்டிகிட்டு வந்து பேசுகிறான். எதுக்குடா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, இந்தா இந்த ரிங்கை உன் கையில் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, இந்த ரிங்கை எதுக்கு என் கையில் கொடுக்குற, இதை கொண்டு போய் அருண் கிட்ட கொடு, ஆல்ரெடி டேட்டோவோ ஹோயும் மாட்டிக்கிட்டாங்க, நீ போய் ஒழுங்காக கொடுத்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்ல, இதை போய் நான் அருண் கிட்ட கொடுக்கணுமா, அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு இப்படி திருடுற வேலை பார்க்குற அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக ஜாக் கத்த, எனக்கு தெரிஞ்சது இந்த வேலை மட்டும்தான், இதில் தான் உனக்கு எடுத்து கொடுக்க முடியும்னு தோணுச்சு, அந்த மாதிரி நான் பண்ணேன். இந்த இந்த மோதிரத்தை எடுத்துட்டு நீ இந்த ஊரை விட்டு கிளம்பிடு, பாட்டியை கூட்டிட்டு அப்படின்னு சொல்கிறான். நான் இந்த ஊரை விட்டு போயிட்டா எங்கே போக சொல்கிறேன் என்ன, எனக்கு போகிறதுக்கு இடம் இருக்கா? இதாண்டா என் இடம், இதை விட்டு நான் எங்கே போக முடியும்? அது மட்டும் இல்லாமல் நான் போனால் என் பாஸ் சும்மா இருப்பாருன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க, பிரச்சனை பெருசாகும், என்னால் இங்கேருந்து போகவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜாக் அப்படியே கத்திக்கிட்டே இருக்கான். ஜோக்கர் அதை கேட்டுட்டு, நீ என்ன சொல்கிற? அப்போ இந்த மோதிரத்தை நீ வாங்க மாட்ட, இதை போய் நான் பாட்டிக்கிட்ட கொடுக்குறேன், பாட்டிக்கு இந்த மோதிரம் எவ்வளோ முக்கியம்னு தெரியுமா? இந்த மோதிரத்தை எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுமா? நான் பாட்டிக்கிட்டேயே கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காத, ஏற்கனவே பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிற மாதிரி ஜாக் ஒரு பக்கம் கத்திட்டே இருக்கான். உடனே ஜோக்கர் சொல்கிறான், உனக்கு நான் கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், அதாவது ஒரு நாள், இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டு நாளைக்கு ஒரு முடிவு சொல்லு. இந்த மோதிரத்தை நீ வாங்கிக்கிறேன்னா நீ வச்சுக்கோ, இல்லை இது அருண்கிட்ட தான் கொடுக்கணுன்னா சொல்லு, நானே கொண்டு போய் கொடுத்து இந்த வேலையை இதோட முடிச்சிட்றேன் சரியா அப்படின்னு சொல்ல, சரி இப்போ நீ எங்கே போவேன்? எங்கே போவேன்? என் வீட்டுக்கு தான் போவேன். நீ அங்கே போனால் ஆல்ரெடி மாட்டிக்குவ தெரியாதா? ஹோயும் டேட்டோவும் மாட்டியாச்சு, அடுத்தது நீ மட்டும்தான் பேலன்ஸ் இருக்க அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்கிறான். சரி இப்போ நான் எங்கே போகிறேன்? எனக்கு போகிறக்கு இடமே இல்லையே, இங்கே போட்டால் அங்கே போட்டா எந்த இடத்துக்கு போகிறதுன்னு தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கான். டென்ஷன் ஆயிடுது ஜாக்குக்கு. எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லைன்னா ஒழுங்காக இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நான் இங்கேயே இருக்கவா அப்படின்னு அவன் கேட்குறான். அதைத்தானே சொல்கிறேன், இங்கேயே இருந்து தொலை அப்படிங்கிற மாதிரி அவன் இங்கேயே ஸ்டே பண்ண சொல்லிட்டான். ஹோய் தான் காட்டுறாங்க. குப்பை தொட்டிக்கிட்ட ஒரு ட்ரெஸ் ஒன்று கையில் இருக்குது, இன்னொரு கையில் வாட்ச் வச்சுருக்கான். அடுத்து நம்ம கடனை திருப்பி தர நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, அதுக்கு பதிலாக நம்ம இதை கொடுத்துர்லாமா, இல்லை இல்லை இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துர்லாமா, இல்லை வாட்சையே கொடுத்துர்லாம், எது கொடுக்குறதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குன்னு ரெண்டு கையில் ரெண்டை வச்சு யோசிச்சுட்ருக்கான். பேசாமல் நம்ம இங்கி பிங்கி பாங்கி போடலாமான்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டு ரெண்டு கையும் ஆட்டி ஆட்டி அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க, பின்னாடி இருந்து கரெக்டாக ஹோப்பும் ஹோப்போட ஆளும் வந்து நின்று அவனுங்களும் இங்கி பிங்கி பாட டென்ஷன் ஆகிடுச்சு உனக்கு. ஐயையோ மாட்டிக்கிட்டனே அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்த்தா அவனை அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நம்ம டேட்டுவை தான் காட்டுறாங்க. டேட்டுவும் அவன் அம்மாவும் ஒரு கோயிலுக்கு வந்திருக்காங்க. கோயிலுக்கு வந்தோடனே டேட்டு கேட்குறான், ஏம்மா இதுக்கப்புறம் நம்ம இங்கே தான் இருக்க போகிறோமா? ஆமாம், இந்த கோயிலே வேலை பார்த்துட்டு நம்ம இங்கேயே இருந்துக்கலாம், இங்கேருந்து வெளியே போனோம்னா கண்டிப்பாக உனக்கு கடன் கொடுத்தவர் சும்மா இருக்க மாட்டார், நமக்கு பிரச்சனை பண்ணுவாங்க, நமக்கு சேஃப்டியான பிளேஸ் இதுதான், நம்ம இங்கே இருக்கோங்கிறது யாருக்குமே தெரியாது, நம்ம இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு சொல்ல, அது எப்படிம்மா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை, நம்ம இங்கேயே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா டேட்டுவை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. டேட்டுக்கும் சுத்தமாக விருப்பம் இல்லை. அந்த கோயிலே ஒரு அம்மா இருப்பாங்க போல், அந்த கோயிலோட சொந்தக்காரங்க போல் அவங்க தான். ஸோ அவங்க வந்து நீங்கள் இங்கே தான் இருக்க போகிறீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் இது என் பையன், இவனும் இங்கே வேலை பார்த்துட்டு இவனும் என் கூட இங்கே இருந்துப்பா அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் இங்கே இருக்க மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட திங்ஸ் எதுவுமே வந்து நீங்கள் வச்சுக்கக்கூடாது, எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க, எல்லாமே நாங்கள் பத்திரமா வச்சுப்போம், நீங்கள் இங்கேருந்து போகும்போது உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அது எப்படி எங்களோட பொருளை எல்லாத்தையுமே நான் கொடுக்க முடியும்னு சொல்ல, மொபைல்லேருந்து கழுத்து காதில் செயின் எல்லாமே திரும்ப கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ எல்லாமே கொடுக்கணுமான்னு யோசிச்சுட்டே இருக்க திரும்பி பார்த்தா அங்கே நிறைய பேர் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. ஒரு பிளேட்டில் சாப்பாடு இருக்குது. டேட்டோக்கு அதை பார்க்கும்போது அம்மா இங்கே சாப்பாடு கொடுப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, கண்டிப்பாக நாங்கள் சாப்பாடு கொடுப்போம், ஆனால் வேலை பார்த்தா தான் சாப்பாடு கொடுப்போம். ஸோ நீங்கள் உங்கள் பொருளெல்லாம் எங்ககிட்ட கொடுத்துருங்க, கொடுத்துட்டு நீங்கள் போங்க, அதுக்கப்புறம் போய் நீங்கள் வேலை பார்த்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல எல்லா பொருளையும் கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையுமே கழட்டி ஒன்று ஒன்றா அப்படி அப்படியே கொடுக்க எல்லாத்தையுமே அந்த லேடியும் வாங்கிட்டாங்க. அப்புறம் உன் ஃபோன் எங்கே அப்படின்னு சொல்லி டேட்டோ கிட்ட கேட்க, என்கிட்ட ஃபோன் இல்லை, எனக்கு கடன்காரங்க நிறைய பேர் இருந்தாங்க, பணம் இல்லாதனால அந்த ஃபோனை வந்து நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், என்கிட்ட ஃபோன் எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி டேட்டோ சொல்லிட்டான். சரி அப்படியா, சரி பரவாயில்ல, போய் வேலை பார்த்துட்டு வாங்க சாப்பிடலான்னு சொல்ல ரெண்டு பேரும் வேலை பார்க்க போகிறாங்க. பாத்திரம் கழுவுற வேலை ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்கா. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாத்திரம் கழுவிட்டு இருக்க டேட்டோக்கு டென்ஷன் ஆகுது. ஏம்மா கடைசியில் பாத்திரம் கழுவ வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்ல, ஏண்டா பாத்திரம் கழுவுறது கூட பரவாயில்ல, வெளியே போனோம் நீ கடன் வாங்கினவன் நம்மளை சும்மா இருக்க விட மாட்டான், எப்படி ஏதாவது பிரச்சனை ஆகும், நம்ம இங்கேயே இப்படியே இருந்துட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, பேசாமல் இங்கே சேஃப்டியாக இருந்துக்கலாம், அதான் நல்லதுங்கிற மாதிரி அம்மா சொல்லிட்டு இருக்க. அப்புறம் வெளியே போய் கொஞ்சம் பொருளெல்லாம் கொடுக்குறோம், அதெல்லாத்தையும் விற்றுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த லேடி சொல்கிறாங்க. ஆ சரி ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி டேட்டோ சொல்ல, நீலாம் போவேணா, நீ போனால் பிரச்சனை ஆயிரும், அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னா அவ்வளோதான், நானே போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் எப்படிம்மா போவீங்கன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன அவங்களுக்கு தெரியாது, என்ன ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீ போனால் சும்மா இருக்க மாட்டாங்க, உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க, ப்ராப்ளம் பெருசாயிரும், நான் சொன்னால் கேளு, பிரச்சனையை முடிக்கணும்னு நினைக்கிறேன், நானே போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல, டேட்டோக்கு ஒரு வழியில் சரி நீங்கள் போங்கம்மான்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவிட்டு இருக்கான். திடீர்னு அவனோட மொபைலுக்கு ஒரு ஃபோன் வருது, அதாவது ஒரு கால் வருது, சாரி. அது மொபைல் எங்கே வச்சுருக்கான்னு பார்த்தா அவனோட ஷாக்ஸுக்குள்ளே ஒளிச்சு வச்சுருக்கான், பேண்ட்டுக்குள்ளே வச்ச மாதிரி. யார் அது கூப்பிட்றான்னு பார்த்தா ஹோய் தான் கால் பண்ணுறான். ஹோய் எதுக்கு இந்த டைமில் கூப்பிட்றான்னு சொல்லி ஃபோனை அட்டன் பண்ண, ஹோய் உடனே என்னை காப்பாற்று காப்பாற்று, டேய் நான் மாட்டிக்கிட்டேன்டா காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்திக்கிட்டே இருக்கான். என்னடா உளர்ற, நீ சொல்கிறது எனக்கு கேட்கல கேட்கலன்னு ஒரு பக்கம் டேட்டோ கத்திக்கிட்டே இருக்கான். அப்புறம் சரி இரு வர அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். அப்புறம் நம்ம ஜோக்கர் தான் காட்டுறாங்க. ஜோக்கர் அங்கே நம்ம ஜாக் வீட்டில் தானே இருக்கான். அங்கே இருக்க சேரு டேபிள் அதுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறது, டஸ்ட்டு பண்ணுறது, க்ளீன் பண்ணுறதுன்னு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பான் போல். என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு டோங்கு வந்து கேட்குறா. ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு தோணுச்சு, சேர்லாம் ரொம்ப பழசாக இருக்குது, அதை பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. என்னன்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்கள் நம்ம ஜாக் அண்ணனை லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, லவ்வா நானா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, உண்மையாக சொல்லுங்கள், நீங்கள் லவ் தானே பண்ணுறீங்க, அதனால தானே இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்க, நான் லவ்வெல்லாம் யாரையும் பண்ணலை, நீ கொஞ்சம் பேசாமல் இருன்னு சொல்லி அந்த பொண்ணு சி அந்த பையன் சிரிச்சுட்டே இருக்க. அடுத்து கரெக்டாக நம்ம ஜாக் வீட்டில் அடிக்கடி ஒரு பையன் வந்து சாப்பிடுவான். இவன் கூட லோனுக்கு கூட கேட்டிருந்தான்ல, சேவ் அவன் பேர். அவன் வரான். யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்குள்ளே டோங் வந்து வா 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 அப்படின்னு சொல்லி கண் கடகடன்னு கையை பிடிச்சி தர தரன்னு அப்படியே ஜ ஜோக்கரோட கையை பிடிச்சி இழுக்கிறான். நீ என்ன பண்ணுற, எங்கே கூட்டிகிட்டு போகிறங்கிற மாதிரி இந்த சேவ் பையன் பார்த்துட்டே இருக்க. கரெக்டாக பாட்டி அங்கே வந்துட்டாங்க. யார் இது பாட்டி புதுசாக இருக்குன்னு சொல்லி அவன் கேட்க, இவனா இவன் ஒன்றும் இல்லை, சும்மா எலக்ட்ரிக் வேலை, மற்ற வேலையெல்லாம் வீட்டில் கொஞ்சம் இதாக இருக்குது, அதெல்லாம் பார்க்கறக்காக வந்திருக்கான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா பாட்டி, சரி பாட்டி அப்போ நான் வரேன், நான் சும்மா தான் வந்தேன், அதாவது ஜாக்கை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறான் அவன். அப்படியா சரி சரி நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாங்க. அவன் அந்த பக்கம் போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் வேக வேகமாக டோங்கு போய் ஃபோன் பண்ணுறா. அதாவது ஜாக்குக்கு தான் ஃபோன் பண்ணுறா. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்ல, அவன்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான், அவன் ரொம்ப நல்லவன், மற்ற யாராவது அதாவது நம்ம ஹோப்பு, அருண், அப்புறம் பாஸ் அவங்கெல்லாம் வந்தால் மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபோனை கட் பண்ண, இந்த பொண்ணுக்கு அந்த பையனை ஏதோ பிடிக்கல, ஏதோ டவுட்டாக இருக்க மாதிரி இருக்கும் போல். அதுக்கப்புறம் பாட்டி கேட்குறாங்க, ஆமாம் எதுக்காக உன்னை மறைச்சி வைக்கணும்னு சொல்கிறாங்க, என்ன நடக்குது உங்களுக்குள்ளன்னு சொல்லி பாட்டி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை பாட்டி, அது வந்து நம்ம ஹோப்பு பையன் இருக்கான்ல, அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான், அவன் கேர்ள் ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் லவ் பண்ணேன், ஸோ அதனால என் மேலே கோவத்தில் சுற்றிட்டு இருக்கான், கொலவெறியில் இருக்கான், அதனால தான் என்னை மறைஞ்சிருக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி சரி அப்போ நீ பண்ணது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அந்த பக்கம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேட்குறா, ஹோப் யாரையும் லவ் பண்ண மாதிரி தெரியலையே, நீங்கள் பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் பொய்யா சொல்கிறேங்கிற மாதிரி பணத்தை கொடுத்து அந்த பொண்ணை கரெக்ட் பண்ண, அந்த பொண்ணு ஆமாம் ஆமாம் ஹோப் லவ் பண்ணுறாங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டா. சேம் டைம் அடுத்து டேட்டோவை தான் காட்டுறாங்க. டேட்டோ எங்கன்னு பார்த்தா ஒரு ஹோட்டலுக்கு வரான். அங்கே வந்து எப்படியாவது ஹோயை காப்பாற்றணும்னு சொல்லி வந்துட்டே இருக்க, ஹோய் பேசுறது ஒன்றுமே இவனுக்கு புரியல. அருண் அந்த பக்கம் போகிறான். அருணை ஃபாலோ பண்ணிட்டு இவனும் போய் பார்க்குறான். போய் பார்த்தா அந்த ரூமில் கரெக்டாக நம்ம ஹோயை கட்டி வச்சிருக்காங்க. என்னடா பண்ணுற நீன்னு சொல்லி அவனை கட்டெல்லாம் அவுத்துட்டே இருக்க, பின்னாடி இருந்து அருண் ஹோப்பு ரெண்டு பேர் வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க ரெண்டு பேரையும். ஒழுங்கா அந்த நெக்லஸ் எங்கடா சொல்லுடா சொல்லுடான்னு சொல்லி அடிச்சுக்கிட்டே இருக்க, அவங்க ரெண்டு பேரும் வாயை திறக்கல. சரி இப்போ நீ கோயிலில் இருந்தானே வர, அந்த கோயிலில் தான் நீ இருப்ப, ஸோ அந்த ஆளுகளாம் அனுப்பி அவனோட திங்ஸ்லாம் செக் பண்ண சொல்லலான்னு சொல்லி ஹோப் ஆளுகளாம் அனுப்புகிறான். அங்கே போய் ஆளுக பொறுமையாக கேட்பானுங்கன்னு பார்த்தா கோயிலில் இருக்கவங்க எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு இருக்கிற பொருள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. டேட்டோட அம்மா எங்கன்னு கேட்க அவங்க வெளியே இருக்காங்கன்னு சொல்ல மற்ற எல்லாரையும் கட்டி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிக்கும்போது நீங்களாம் எங்கள் தலைவிக்கு பதில் சொல்லியே ஆகணும் சொல்லியே ஆகணும்னு எல்லாரும் கத்துறாங்க. யார் தலைவின்னு பார்த்தா ஒரு லேடி அப்படியே வராங்க. ஆக்சுவலி அவங்க தான் இவங்க தலைவி போல். அவங்க வரும்போதே டெரர் பீஸ் மாதிரி வர கடைசியில் அங்கே இருக்கிற எல்லாரோட மண்டையும் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தேவையே இல்லாமல் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறீங்கள, உங்கள் எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த லேடி எல்லாரையும் வெளு வெளுன்னு வெளுத்தே அனுப்பிட்டாங்க. சேம் டைம் அடுத்து இவனுங்க உண்மையே சொல்ல மாட்டேங்கிறானுங்கன்னு டேட்டோக்கு டேட்டோவையும் ஹோயும் அடைச்சி வச்சுருக்கானுங்களே. அருணும் அங்கே நம்ம ஹோப்புக்கும் டென்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த லேடி அனுப்பின ஆளுக, அதாவது இவங்க ஆளுகளை அடித்து அப்படியே வெளியே அனுப்பிடுச்சு. அந்த ஆளுக வந்து இந்தாங்க உங்ககிட்ட இது கொடுக்க சொன்னாங்கன்னு ஒரு பேப்பரை கொடுக்க, அதை பார்க்கும்போது ஹோப்புக்கு செம்ம டென்ஷனு, பயத்தோடு தான் வாங்குறான். ஐயோ அந்த அம்மா எதுவும் சாபம் விட்டுருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு பதட்டத்தோடு வாங்க. இந்த பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். இந்த சீரீஸோட லென்த்து ப டூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம். ஸோ கண்டிப்பாக ஒன்றரை மணி நேரம் வீடியோவை நான் ஒன் ஹவருக்குள்ளே முடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ டைலாக்ஸும் ரொம்ப ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. அப்புறம் சண்டை அடிதடி இதுவே கொஞ்சம் மெயினில் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த சீரீஸ் போட கொஞ்சம் லேட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் வீக்லேருந்து சீக்கிரமாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த பார்ட்டை கண்டிப்பாக சீக்கிரமாக போட்டுறேன். Thank you.